sivagangai மாவட்டம் thirupathur இலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த karumbeeswarar ஆலயம். thirupathur இலிருந்து pattamangalam என்ற ஊரில் அமைந்துள்ளது இந்த nayinaarkoil என்று அழைக்கப்படும் மங்களாம்பிக சமேத ஸ்ரீ karumbeeswarar ஆலயம். முற்காலத்தில் இந்த பகுதி விவசாய நிலங்களாக இருந்தது. அதில் கரும்பு பயிரிடப்பட்டு செழிப்பான நிலங்களாக இந்த ஈஸ்வரன் ஆலயத்தை சுற்றி அமைந்திருந்தது. அதனால்தான் இந்த சிவ ஆலயத்திற்கு karumbeeswarar ஆலயம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இங்குள்ள லிங்கம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் சுயம்புலிங்கமாகவே உருவாகியது என்று கூறுவார்கள். ஆலயத்திற்குள் நுழையும் முன்னர் மிகப்பெரிய மரம் ஒன்று தல விருட்சமாக உள்ளது. அந்த மரத்தின் அழகை காணுங்கள். இது ஆலமரம் வகையை சேர்ந்தது. ஆனால் ஆலமரம் அல்ல, ஆலமரத்தின் விழுதுகள் போன்ற வகையை சேர்ந்தது என்று கூறுவார்கள். இந்த மரத்திற்கு தனி விசேஷம் ஒன்று உண்டு. இந்த மரம்தான் இந்த ஆலயத்தின் மிகச் சிறப்பு ஆகும். ஏனென்றால் இந்த தல விருட்சம் என்று அழைக்கப்படும் இந்த மரத்தின் கீழ்தான் agathiyamunivar தவம் இருந்ததாகவும் சிவபெருமான் அகத்திய முனிவருக்கு காட்சியளித்ததாகவும் வரலாறு கூறுகிறது. நாம் இப்ப பார்க்கிறது தலத்துக்கு நேர் எதிரே ஒரு ஊரணி ஒன்று அமைத்திருக்கிறார்கள் அந்த காலத்துல. ஆலய கோபுரத்தின் மேல் அம்மையப்பன் நந்தி தேவர் மீது அமர்ந்து காட்சியளிக்கின்றனர். அற்புதமான காட்சி. அன்பர்களை பார்த்து வணங்கிக் கொள்ளுங்கள். இந்த ஆலயம் முக்கிய விசேஷ நாட்களில் திறந்திருக்கும். தற்போது ஆலயத்தின் முன்புறத்தில் நாம் காண இருப்பது ஒரு அற்புதமான காட்சி. அதை அற்புத சிலையாக தத்ரூபமாக வடித்துள்ளார்கள். பாருங்கள், கோமாதா சிவலிங்கத்திற்கு பால் சுரந்து லிங்கத்தின் மேல் அபிஷேகம் செய்வது போன்ற ஒரு காட்சி. அருகில் இந்த மரம் நாம் பார்க்கின்றோம் இல்லையா, இந்த மரத்தின் கீழ் agathiyamunivar தவம் புரிவது போன்ற சிலையை தத்துரூபமாக ஒரே கல்லில் வடித்துள்ளனர். என்ன அற்புதம் பாருங்கள், தரிசித்துக் கொள்ளுங்கள் அகத்திய பெருமானை. ஓம் க்ளீம் சிவாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் க்ளீம் சிவாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அற்புதமான காட்சி. இந்த ஆலயத்தின் விசேஷமே இந்த ஆலயத்தின் முன் அமைந்துள்ள இந்த விருட்சம். ஏனென்றால் agathiyamunivar தவம் செய்து இறைவனிடம் வரம் பெற்ற புனிதமான மரம். நீண்ட காலமாக இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் தங்களுடைய வேண்டுதலை இந்த மரத்தின் விழுதுகளில் முடிச்சு போட்டு தங்களுடைய வேண்டுதலை கோரிக்கையாக வைக்கின்றனர்.